நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய அரசியல் வெட்டி பேச்சுல அரசியலை மீண்டும் வெட்டியா பேசுறதுக்காக உங்களிடத்துல இணைஞ்சிருக்கிறேன். என்ன தம்பி எப்ப பார்த்தாலும் வெட்டியாவே பேசுற, எதையாவது பிரயோஜனப்படுற மாதிரி பேசியா, எங்களுக்கு வந்து அரசியலை பார்த்தா போர் அடிக்கக்கூடாது, அதே சமயத்துல ஏதாவது கத்துக்கிற மாதிரி விஷயமா இருக்கணும், அப்படி பேசியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட் நான் படித்தேன். அதுக்காகவே ஒரு சேனல் வச்சிருக்கிறோம், வெட்டி பேச்சு 2.0. அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு விடுறேன். விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய அன்பையும் ஆதரவை கொடுங்க. எத்தனையோ பொழுதுபோக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்றீங்க. அந்த வரிசையில உங்களுடைய நண்பன் நான் ஒரு சின்ன முயற்சி எடுத்திருக்கேன், அதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். சரி, நான் இன்னைக்கு வெட்டியா பேச வந்த செய்தி என்னன்னா, நாட்டுல பல அரசியல் விமர்சகர்கள் இருக்கிறாங்க. இந்த அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு பார்த்துட்டீங்கனாலே டீ கடையில் உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு, அது தெரியுமா, இது தெரியுமா, அந்த கட்சி தெரியுமா, ஏங்க கண்டெய்னர் நிறைய சீமானுக்கு பணம் வந்ததுங்க, அதை வச்சு தாங்க அரசியல் பண்ணுதாரு, ஏங்க ஈழத்துல இருந்து லட்சக்கணக்கில் அனுப்புறாங்க, மாசம் மாசம் பாருங்க சீமான் எவ்வளவு பெரிய கார்ல போறாரு, யாருங்க பெட்ரோல் போட்டு விடுறா, யாரு டீசல் போட்டு விடுறா, வெளிநாட்டுல இருந்து பணம் வருதுங்க, ஏங்க சீமான் இருக்கிற வீட்டுக்கு யாருங்க வாடகை கொடுக்குறா, இப்படி பலதரப்பட்ட கேள்விகளை அடுக்கிக்கிட்டே வர்றாங்க சீமான் அண்ணன் மேல விமர்சனம். அப்படி பல பதில்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அண்மையில ஒரு விமர்சனம் வச்சிருக்காங்க. அது என்ன விமர்சனம் கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் வந்து மேடையில் பேசும் பொழுது விஜயகாந்த் அவர்களை திட்டி பேசுகிறார். ஆனா அவர் இறந்ததுக்கு பிறகா நானும் விஜயகாந்தும் நல்ல நண்பர், இது இப்படி நாங்க இப்படிலாம் இருந்தோம் இப்படிலாம் இருந்தோம்னு பேசுறாரு. எப்படிங்க முன்பொரு நாள் இன்றொரு நாள் அன்று இன்று அப்படின்ட்டு வீடியோ போடுறாங்க. அப்படி போடக்கூடிய நண்பர்களுடைய உள்நோக்கம் என்ன அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் அக்காக்களுக்கும் தெரியும். ஆனா பொதுவான நபர்களுக்கு தெரியாது இல்லையா? அப்படி பரப்பி சீமானுக்கு எதிரான அரசியலை கட்டமைக்கிறாங்க. முதல்ல விஜயகாந்த் அவருடைய அரசியலும் சீமான் அவருடைய அரசியல் நிலைப்பாட்டையும் ரெண்டு பேருடைய நட்புறவையும் நம்ம முதல்ல பார்க்கணும். இப்போ ஒரே குடும்பத்துல அஇஅதிமுகலையும் இருப்பாங்க, திமுக இருப்பாங்க. தேர்தலின் பொழுது ஓட்டு போடும்போது அண்ணன் ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவாரு, தம்பி ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவாரு. இது தமிழ்நாட்டுல பெரும்பாலான வீடுகள்ல இப்படித்தான் இருக்குது. இதே நிலைப்பாட்டுல தான் அரசியலை நாம் அணுகணும். சொந்தம் அப்படின்னு பாக்குற போது ரெண்டு பேருமே கூட பிறந்த அண்ணன் தம்பி தான். ஆனா அரசியல் வரும்பொழுது வேற வேற கட்சி, சரிதானா? இப்போ நட்பு அப்படின்னு பாக்குற பொழுது விஜயகாந்த் அவருடைய படத்திற்கு கதை வசனம் எழுதுகிறாரு, இயக்குனராகவும் அறிமுகமாகிறார், பாடல் எழுதுகிறார். இந்த மாதிரி அறிமுகங்கள் பல விஷயங்கள் பல முகங்களை கொண்டு சீமான் அவரிடத்துல நட்புறவு கொண்டுகிறார். அவருடைய தனிப்பட்ட குணாதிசயங்களையும் தனிப்பட்ட நடத்தைகளையும் பாராட்டுறார். அதே சமயத்துல அரசியல் என்று வரும் பொழுது நாம் தமிழர் கட்சி என்ன கொள்கையை முன்வைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும்.
எப்படிங்க?
எந்த ஸ்கூல்?
தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் என்று சொல்றார்.
சரி சரி.
அப்படி சொல்லி வரும் பொழுது விஜயகாந்த் நாயுடு என்பவர் தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்ற கொள்கைக்கு எதிராக கட்சி துவங்குகிறார்.
என்ன ஸ்கூல்? ரொம்ப ஸ்கூல் உங்களுக்கு?
அவருடைய கட்சி துவங்கி அந்த கட்சி வந்து மக்கள் நலனுக்காக துவங்கப்பட்டாலும் மக்கள் நல கொள்கைகளே பேசினாலும் கட்சியினுடைய பேர் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேமுதிக அப்படி வந்துருது.
சரி. ஓகே, சரி.
கூட்டணியும் அஇஅதிமுக கூட வந்துருது. இப்படி நீங்க அந்த கட்சியினுடைய அரசியல் பயணத்தை பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு இடத்துல போய் சந்திக்க போகுது. அது தெலுங்கு லாபியை கட்டமைக்க போகுது. ஸோ அந்த கட்டமைக்க போற தெலுங்கு லாபி தமிழ் தேசிய அரசியலுக்கு இடையூறாக இருக்கும் அப்படிங்கிறத அரசியலின் கருத்து கொண்டு அவர் உணர்றார். அதனால அரசியல் மேடைகளில் சீமான் விஜயகாந்த் அவர்களை எதிர்த்து பேசுகிறார் அரசியலாக. அப்படி அரசியலா பேசும் பொழுது விஜயகாந்த் அவர்களுக்கு என்ன தெரியும், சினிமாவை தாண்டி என்ன தெரியும், சினிமாவில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்களை தாண்டி என்ன தெரியும் அப்படிங்கிறத விஷயங்களை பேசுறார். அது சரியான்னு கேட்டீங்கன்னா 100% சரி. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகள் அந்த பழைய வீடியோ விட்டு வந்து இப்ப போட்டு பாத்தீங்களா, அன்று சீமான் இன்று சீமான் அப்படின்னு விட்டுறாங்க. எப்படிங்க அன்று சீமான் இன்று சீமான் போட்டோன்னே எல்லாமே மக்கள்லாம் வந்துட்டு சீமானுக்கு எதிராக மனநிலை மாத்திக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுல யதார்த்த உண்மை என்னன்னா, அவங்க பேசியிருக்க வேண்டியது பழம் நழுவி பாலில் விழும் அப்படின்னு விஜயகாந்த் அவருடைய கூட்டணிக்காக முத்தமிழறிஞர் டாக்டர் கருணாநிதி கலைஞர் அவர்கள் காத்திருந்ததை பத்தி பேசியிருக்கணும். காத்திருந்து அந்த கூட்டணிக்கு பழம் நழுவி பாலில் விழாம வாயில கொடுத்துட்டு போயிட்டு அஇஅதிமுக கூட்டணி சேர்ந்து எதிர்கட்சி தலைவராக இருந்து திமுகவை எதிர்கட்சிங்கிற ஸ்தானத்துல அந்தஸ்துல இருந்து இழக்க வச்சது. ஆளுங்கட்சியா இருந்த கூட்டணி, அந்த ஆளுங்கட்சி அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்கட்சிங்கிற அந்தஸ்து கூட சட்டசபையில் இல்லாம வெளியேற்றி வச்ச இடத்தை வச்சவர் யாரு? தேமுதிகவுடைய தலைவர். அப்போ அவங்க அதை பேசியிருக்கணும், பேசல. சரி, அடுத்த தேர்தலில் அவங்களோட கூட்டணிக்காக ஏன் காத்திருந்தாங்க? பேசணும், பேசல. மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணியை விஜயகாந்த் தலைமையில உருவாகி வைகோ, முத்தரசன், நம்ம தொல் திருமாவளவன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி உருவாக்கி, அந்த கூட்டணி உருவாக்கிய போது பலதரப்பட்ட விஷயங்களை அரசியலை பேசி திமுக தோல்விக்கு அவர்களும் ஒரு காரணமா இருந்தாங்க. அப்படி தோல்வி காரணமா இருந்த போது அதை பத்தி கடுமையா விமர்சிச்சாங்க திமுக. அதை பத்தி எல்லாம் வீடியோக்கள் போட்டிருந்துருக்கலாம், போடல. ஏன்? இப்போ ஒரு அனுதாப அரசியல், ஒரு அனுதாப அலை, அதை தேடுது திமுக. நல்லா கவனிச்சுக்கணும். விஜயகாந்த் அவர்களுடைய மண்டபத்தை இடிக்கிறது காரணமா இருந்தது யாரு அப்படின்னு யாரு பதிவு பண்றா? இடிக்கிறது காரணம் யாருங்கிறத விஜயகாந்த் அவர்களே பதிவு பண்றார். எந்த கட்சிங்கிறத அவரே பதிவு பண்றார். அவருடைய உயிரோடு இருக்கும்போதே பதிவு பண்ணியிருக்காரு.
ஹலோ,
நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க.
இங்க திமுக தனக்கு எதிராக ஒரு அரசியல் சக்தி வரும்னு சொன்னா அதை பல ரூபங்கள்ல உடைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கும். அந்த முயற்சிகள்ல பல நேரங்கள்ல வெற்றியும் கண்டிருக்கிறது.
இல்லைங்களா?
அந்த வெற்றி சீமான் அப்படிங்கிற தனி ஒரு நபர் கட்டமைக்கிற கட்சியில பல தடவை திமுக முயற்சி பண்ணியும் தோல்வியை தழுவுது.
மணி 6 ஆகுது.
இந்த தோல்வி அவர்களுக்கு வைத்தறிச்சலா இருக்குது. ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி சீமானவருடைய கட்சியை உடைச்சி சின்னாபனமாக்கலாம்னு நினைக்கிறாங்க. அது சாத்தியமே இல்லை. ஏன்னா எல்லா கட்சியுமே தலைவன் அதற்குள்ள தொண்டர் அப்படின்னு உருவாக்கி வைப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும் வித்தியாசமா ஒரு விஷயத்தை உருவாக்கி வச்சிருச்சு. அதுதான் அந்த கட்சியின் ஆழமான அழுத்தமான பலம். அது என்ன அப்படின்னா, அந்த கட்சியில வாக்களிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளர்களுமே ஒரு சீமான். வாக்களிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளர்களுமே இன்னொரு சீமானா மாறித்தான் வாக்களிக்கிறார். சீமானின் தம்பிகளில் ஒருவர், கூட்டத்தில் ஒருவர், எவரோ ஒருத்தர், லட்சக்கணக்கான சீமான் தம்பிகள்ல சும்மா ஒருத்தரை கூப்பிட்டு இந்த கொள்கை ஏதோ சீமான் இப்படி பேசியிருக்காராம, இது சேருமா, மக்களுக்கு உபயோகப்படுமா அப்படின்ட்டு அந்த தம்பிக்கிட்டயோ அந்த தங்கை கிட்டயோ அக்கா கிட்டயோ அண்ணன் கிட்டயோ கேட்டீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆனாலும் உங்களுக்கு சரியான விளக்கத்தை கொடுப்பாங்க. அப்படி கொள்கை முழுமைக்கும் புரிஞ்ச ஒருத்தவங்க தான் நாம் தமிழர் கட்சியில் இணைகிறாங்க. ஒவ்வொருத்தருமே குட்டி சீமான்களா மாறி நிற்கிறாங்க. இது திமுகவுக்கு பின்னடைவு இல்லையா? இத அவங்க யோசிக்கவே இல்லை. யோசிக்காம அவதூறுகளை பரப்புறாங்க. பரப்புங்க, நீங்க உதய அண்ணா பாசறை, இன்பநிதி அண்ணா பாசறைன்னு எத்தனை பாசறைகளை வச்சாலும் தனி ஒரு சீமான் தம்பி வந்து உங்க எல்லாருக்கும் எதிராக ஒரு மணி நேரத்துல அழகா அரசியல் பேசி புரிய வைக்க முடியும். சரி, விஜயகாந்த் அவர்களுக்கு எதிராக சீமான் ஏன் பேசினார் அப்படிங்கிறது விஜயகாந்த் ரசிகர்களுக்கும் அவருடைய கட்சியுடைய தொண்டர்களுக்கும் தெளிவாக தெரியும். விஜயகாந்த் எந்த சாதி சமூகத்தை சார்ந்தவர் என்பதும், அதனால் அவருடைய அரசியல் நிலைப்பாடு நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை, அடிப்படை கொள்கை நிலைப்பாட்டுக்கு எதிராக இருக்குங்கிறதும் நல்லாவே தெரியும். தனிப்பட்ட முறையில விஜயகாந்துக்கும் சீமான் அவர்களுக்கும் அதிகமான நட்பு உண்டு. அந்த நட்பை சீமான் அவர்கள் மேடையில் ஏற்கனவே பேசியிருக்கார். அவர் உயிரோடு இருக்கிற காலத்திலும் பேசியிருக்கார். எல்லாமே இறந்ததுக்கு பிறகுதான் போய் சொல்றாரு அந்த மாதிரிலாம் இல்லாம உயிரோடு இருக்கிறப்போ பேசியிருக்காரு. அதற்கு ஆதாரங்களும் பல பேர் இருக்கிறாங்க, அவங்களும் பேசியிருக்காங்க. இப்ப திமுகவினர் அவதூறு பரப்புறதை எப்ப நிப்பாட்ட போறாங்க எனக்கு தெரியல. ஆனா வாக்களிக்கும் முன்ன நாம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அவரால் இந்த கட்சி தமிழகம் முழுமைக்கும் பிரபலப்படுத்தப்பட்டது. உண்மையா? என்னப்பா எம்ஜிஆர் வேற கட்சி என்னப்பா சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? அவர் இங்க இருந்துதான் வெளியே போறார். அவர் இருக்கிற வரைக்கும் இந்த கட்சியிலிருந்து வெளியே போய் இன்னொரு கட்சி தொடங்கி அவர் இருக்கிற வரைக்கும், உயிரோடு இருக்கிற வரைக்கும் திமுக வெற்றி பெறவில்லை. அப்படின்னா திமுக கட்சிக்கு கொள்ளை இல்லை. இருந்திருந்தால் அந்த கட்சி ஜெயிச்சிருக்கணும். எம்ஜி ராமச்சந்திரன் உயிரோடு இருக்கும் போதே ஜெயிச்சிருக்க வேண்டும். அவர் இறக்கிறார். இறப்பிற்கு காரணம் இன்னார்தான் அப்படிங்கிற வதந்தியை பொய்யை பரப்பி அந்த வாக்கு அரசியலை அறுவடை செஞ்சு திமுக வெற்றி பெறுது. அதுக்கு பிறகு அவங்க வேற சின்னத்தில் நிற்கிறாங்க, திருப்பி டாமினேட் பண்ணி மேல வர்றாங்க, அவங்க அதுக்கப்புறம் ஜெயிக்கிறாங்க. ஊழல் காரணமா அந்த ஆட்சி தள்ளுபடி பண்ணப்படுது.
யோசிச்சு பாருங்க. எம்ஜி ராமச்சந்திரன் உயிரோடு இருக்கும் போதும் இந்த கட்சி ஜெயிச்சிருக்குன்னு சொன்னா கொள்கை இருக்குன்னு சொல்லலாம். அவதூறுகளை மட்டுமே வச்சு இத்தனை ஆண்டுகளா தொடர்ந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு கட்சியா இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அதையும் தாண்டி கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்தே இதுவரைக்கும் கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்தித்ததே இல்லை. நீங்க ஒரு லெட்டர் பேட் வச்சிருக்கீங்களா, நாங்க உங்களுக்கு இடம் உண்டு, எவர் வேண்டுமானாலும் சரி. இப்ப நாகை திருவள்ளுவனா லெட்டர் பேட் வச்சிருக்காரு, சீமான நீ பேசுறியாப்பா, வா உனக்கு ஒரு மாவட்ட கவுன்சிலர் சீட்டு. வீரலட்சுமியா நீங்க ஒரு சீட்டு வச்சிருக்கீங்களா, நீங்க ஒரு கட்சி வச்சிருக்கீங்களா, தமிழர் முன்னேற்ற படை, வாங்க வாங்க உங்களுக்கு ஒரு சீட்டு உண்டு. அப்போ யார் வந்து இயக்கம் வச்சிருந்தாலும் சரி, அவங்களுக்கு சட்டமன்ற ரீதியிலேயோ உள்ளாட்சி தேர்தல் ரீதியிலேயோ ஒரு அமைப்பையோ ஒரு சீரோ ஒன்று கொடுத்து விட்டு அவங்களுடைய அந்த பிரபலத்தை தனக்கான வாக்கு அரசியலை திமுக மாத்திக்குது. இதைத்தான் இத்தனை வருஷமா செஞ்சுட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு கட்சி தனக்குன்னு கொள்கை இருந்தால் தன்னுடைய கொள்கையை மட்டுமே தொடர்ந்து பேசி வாக்காளர்களை தக்க வச்சுக்கணும். இல்லை அப்படிங்கிற பொழுதுதான் அடுத்தவர் மேல அவதூறு பரப்ப வேண்டிய அவசியம் வருகிறது. சரி, நீங்க முடிவு பண்ணுங்க, கொள்கை அப்படின்னு ஒண்ணு திமுக இருக்கா, இருந்தால் அது என்ன எனக்கு தெரியல. இருந்தா கமெண்ட்ல போடுங்க. கண்டிப்பா அது நல்ல கொள்கையா இருந்தா அடுத்த வீடியோல அதை எடுத்து அதை பத்தி மக்களிடத்துல பேசுறேன். அடுத்த ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வெட்டியா அரசியலை பாருங்க. நன்றி.